இந்த ஏழு தீர்க்கதரிசனம் சுருக்கம் என்னன்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவரின் குணங்களை பற்றி என் தேவனாகிய கர்த்தர் கூறியிருக்கிறார். விளாடிமிர் புட்டினுக்கு விரோதமாகவே என் தேவனாகிய கர்த்தர் கர்த்தர் நீட்டுக் கொண்டிருக்கிறார். கெட்ட காலம் விளாடிமிர் புட்டின் என் தேவனாகிய கர்த்தர் கர்த்தா கொடுக்கப்பட்ட வாதை வெளிப்படுகிறது. உலகம் தெரிய வரும். மறைக்கப்பட்ட வாதை வெளிப்படும், உலகம் தெரிய வரும். மரணப்படுக்கை விளாடிமிர் புட்டின் கொடுக்கப்படும். மரணம் இல்லை விளாடிமிர் புட்டினுக்கு உறுதியான மரணம் கிடையாது, சாக மாட்டார். உறுதியாக நம்பலாம், ரஷ்யன் நம்பலாம். கடவுள் வார்த்தை பொய்க்காது. இந்த மாமனிதன் ரஷ்யா சென்று ரஷ்ய விளாடிமிர் புட்டின் மருந்து மீட்டுக் கொள்வார், நிச்சயம் மீட்டுக் கொள்வார். காலம் வரும். ரஷ்ய விளாடிமிர் புட்டினும் மாமனிதன் சேர்ந்து உக்ரைன் ரஷ்யா முடிவு கொண்டு வருவாங்க. இதுதான் கடவுளுடைய சித்தம், திட்டம். கடவுள் சித்தம் போட்டிருக்காரு. உக்ரைன் இப்பதான் முடிவு வரும். அமெரிக்கா தலையிட்டால் முடிவு வரல, எல்லாம் பேசி பார்த்தா முடிவு வரல. இந்த மாமனிதனும் ரஷ்ய விளாடிமிர் புட்டினும் சேர்ந்தா தான் முடிவு கொண்டு வர முடியும். அதை யா அதை நான் அவர் சொல்லணும்னா எப்படி சொல்ல முடியும்? சாகரோடு போகணும், மரணப்படுக்கணும், நான் நான் மீட்டுக்கொள்ளணும். எனக்கு அந்த அதிகாரம் கடவுள் கொடுத்துருக்கிறார். மீட்டுக்கொள்ளும் போது.